இளம் பயிரும் பச்சையும் போல் எங்களோடு கலந்திருந்த காட்ஃபாதரே போய் வாருங்கள். மண்ணிற்கு வந்து போனவர்கள் அதிகம் பேர், விருதுநகர் மண்ணிற்கு வந்து போனவர்கள் அதிகம் பேர். அவர்களுள் தந்து போனவர்கள் வெகு சிலர். எங்கள் தேவைகளை தந்து போனவர்கள் வெகு சிலர். அச்சிலருள் நிறைவானவர் நீங்கள். காலத்தின் போக்கில் போய் வாருங்கள். காலத்தின் போக்கில் போய் வாருங்கள் காட்ஃபாதர், போய் வாருங்கள். பலர் நடந்த பாதையில் பயணிக்காமல் பலர் நடக்க பாதையாக இருந்தீர்கள். போய் வாருங்கள். அங்கும் பாதைகள் அகலமாகட்டும். பாசமுள்ள உறவாகி, நீங்கா நினைவாகி, அகமாகி புறமாகி சுந்தர தமிழாகி எங்களுக்கு எல்லாமுமாய் இருந்த பெருந்தகையே போய் வாருங்கள். இரும்பினால் செய்த உடல் உங்கள் உடல். அன்னைக்கு அவர் வந்து நின்றுக்கிட்டு பேசுனதை பிள்ளைகள் பார்த்துட்டு கை கொடுத்து எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஒரு கலெக்டர் அது அடுத்து வருது சார்.
கரும்புனால் செய்யப்பட்ட அடுத்து அடுத்து
அடுத்து வரோம்.
எப்படி சார் கண்டுபிடிச்சீங்க?
கரும்புல வரோம்.
சார் வருது சார்.
ஒரு துரும்ப கூட அசைக்க முடியாது கவிதையில.
கரும்பு.
இல்ல
இரும்புன்னு போ, இப்ப இரும்பு இதுல விஷயம் இல்ல, அடுத்த வரி கரும்பு போடணும், மேல எறும்புன்னு போட முடியல.
கரும்பு.
சரி இரும்போ போடு.
அணுக்கள் தோறும் சார்
ஆ
ஆ, சரி, ஐயா, அமைதி அமைதி.
கேளுங்க சார், அணுக்கள் தோறும் அன்பே ஊறுகிற கணுக்கள் இல்லா கரும்பினால்
ஐயா வந்துருச்சா?
அணுக்கள் தோறும் அன்பே ஊறுகிற கணுக்கள் இல்லா கரும்பினால் செய்த இதயம் உங்கள் இதயம்.
ரைட்.
சரிதானே சார்?
ஆ
அடலேறு மொழித்தமிழாய், இன்ப கடலேறு தனித்தமிழாய், சோலை மடலேறும் சுவைத்தமிழாய், எங்கள் உயிரேறி வந்த தங்கத்தமிழே, வடம் பார்த்து செல்லும் தேர்வோல் எங்கள் மனம் பார்த்து செல்லும் ஆட்சியரே போய் வாருங்கள்.
ம் ம்.
பின்தொடர்கிறோம். திரும்பிய திசைகளெல்லாம் திரும்பிய திசைகளை எல்லாம் விரும்பிய திசைகளாக மாற்றும் வல்லமை கொண்டவரே. அடுத்து அங்க போறார் ஆணையரா, அது அவருக்கு ஏற்றது அவர் மாத்திடுவார் அப்படின்னு எங்க பிள்ளைங்க சொல்லுது. ஆமா மேடம், எங்க பெரிய பெரிய கவி கவிஞர்கள் சார் தான் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு.
College student.
ஆமா, arts college, college students,
ஏ college Tamil Tamil க
arts காலேஜில் விருதுநகர் மாவட்டத்தில் எங்க கவிதை போட்டினாலும் சிவாஜி கல்லூரி முதல் பரிசு,
Tamil students.
ஆ
பேச்சு போட்டினாலும் முதல் பரிசு கல்லூரி, அரசு கல்லூரி. மேடம் இருக்காங்க, அருள்மொழி மேடம். ஓகே தானே மேடம்? அஞ்சா காலேஜ்.
ரொம்ப சொல்லாதீங்க, அவங்க காலேஜ் வாங்குவாங்க.
திரும்பிய திசைகளை எல்லாம் விரும்பிய திசைகளாக மாற்றும் வல்லமை கொண்டவரே போய் வாருங்கள். எங்கள் காட்ஃபாதரே போய் வாருங்கள். பின்தொடர்கிறோம்.
ரைட்.
நன்றி.
சின்ன சின்ன.
சார் ரொம்ப நன்றி சொல்லுங்க.
கணுக்கள் கணுக்கள் இல்லா கரும்புகள் சொன்னீங்க, அது வேற ஒரு கணுக்கள் உள்ள கரும்பு.
ஆ, நல்ல நல்ல.
அப்படிங்களா?
கரும்பு தான் வந்து கரும்போட விதை, கணுக்கள் உள்ள கரும்பு.
ஆ,
இல்ல, அது என்ன பொருள்னா கணு வந்து சாப்பிடுறப்ப அந்த இடத்துல கடுமையா இருக்கும்.
அப்படிங்களா? நான் இதயம் இனு ஆ இடைஞ்சலா இருக்கு.
அந்த கடுமையே இல்லாத ஒரு கரும்பு இருந்தா எப்படி இருக்கும்?
ஆ ஆ இடைஞ்சலா இருக்கு.
அப்படி க-
போன்லெஸ் சிக்கன் தான். நீங்க வாட்டி சிக்கன்ல போன் சிக்கன்ல போன் இருந்தாலும் நாங்க எடுத்து செய்வோம் சார்.
இல்ல, கவிதைக்கு அழகே அதுதானே.
நன்றி.
சரி.
டிரான்ஸ் கார்டு நேஷனல் லெவலில் வந்து டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் கார்டு நமக்காக பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம செல்ஃபாக வந்து ஒர்க் பண்ணுறதுக்கும் நிறைய லோன்ஸ் சாங்ஷன் பண்ணுறதுக்கு சார் நமக்கு ப்ரொவிஷன் நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கலெக்டர் சார் நம்ம இனிமேல் பார்ப்போமா தெரியல.